Vijay நடிப்பில் வெளியான லியோ படத்தை அவரது தந்தையும் இயக்குநருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் விமர்சித்ததாக வெளியான வீடியோ சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. தேசிங்கராஜா இரண்டாம் பாகத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு நிகழ்வில் எஸ்.ஏ. சந்திரசேகர் பேசியது என்ன, லியோ திரைப்படத்தையும் லோகேஷ் கனகராஜையும் அவர் விமர்சித்தாரா என்பதை இந்த சிறப்பு செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
சார், இப்படி இந்த மதங்களில் இந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது சார். அதுவும் ஒரு தகப்பனே வந்து தன் பிள்ளைய வந்து இது பண்ணுறதெல்லாம் அப்படி. சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அப்புறமா கூப்பிட்றேன் சார் அப்படின்னு கட் பண்ணிட்டார்.
அண்மையில் வெளியான திரைப்படம் ஒன்றின் இயக்குனர் தம்மிடம் எவ்வாறு நடந்து கொண்டார் என்பதைத்தான் இப்படி பொதுவெளியில் போட்டு உடைத்துள்ளார் விஜயின் தந்தையான இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர். விமல் உள்ளிட்டோர் நடித்துள்ள தேசிங் ராஜா இரண்டாம் பாகத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீடு சென்னையில் நடைபெற்றது. விழாவில் நடிகர் ஜெயம் ரவி, இயக்குநர்கள் K.S. Ravikumar, R.V. Udhayakumar, R.K. Selvamani உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய எஸ்.ஏ. சந்திரசேகர் தற்போதைய இயக்குநர்களில் பலர் திரைக்கதையை மதிப்பதில்லை என்று சாடினார். நடிகருக்காக ஒரு படம் ஓடிவிட்டால் தங்களை பெரிய இயக்குநராக கருதுவதாக விமர்சித்தார்.
இப்போ திரைக்கதைக்கெல்லாம் யார் மரியாதை கொடுக்கறதில்ல. ஒரு ஹீரோ கிடைச்சா போதும், அந்த ஹீரோவுக்காக படம் ஓடிடுது. ஸோ நம்ம பெரிய டைரக்டர்.
அண்மையில் தான் பார்த்த திரைப்படம் ஒன்றில் குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றும் தந்தை பிள்ளையை பலி கொடுப்பதாக காட்சி வைத்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். படம் வெளியாவதற்கு 5 நாட்களுக்கு முன்பே படத்தை தாம் பார்த்துவிட்டு இயக்குநரை எச்சரித்ததாகவும், ஆனால் அவர் அதனை பொருட்படுத்தவில்லை எனவும் தெரிவித்தார்.
First half super sir. Sir ஒரு படம் எப்படி பண்ணணும்னு உங்கள்கிட்ட இருந்து தான் சார் கற்றுக்கணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சரியில்லை சார் அப்படின்னு சொன்னால், சார் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அதுவும் ஒரு தகப்பனே வந்து தன் பிள்ளைய வந்து இது பண்ணுறதெல்லாம் அப்படி. சார் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அப்புறமா கூப்பிட்றேன் சார் அப்படின்னு கட் பண்ணிட்டார்.
தற்போது உள்ள இயக்குநர்களுக்கு விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளும் தைரியமும் பக்குவமும் இல்லை என்று குற்றஞ்சாட்டினார்.
அத்தனை விமர்சனங்களும் நான் சொன்னதை சொல்லியது அந்த படத்தில். அதுக்கு சொல்ல வந்தேன் நான். அவங்களுக்கெல்லாம் இந்த விமர்சனங்களை தாங்கிக்கிற தைரியம் இல்லை, பக்குவம் இல்லை.
வில்லன் நடிகரை வைத்து எடுக்கும் காட்சிகளையெல்லாம் கோடிக்கணக்கானோர் பின்பற்றும் நாயகனை வைத்து காட்சிப்படுத்துவது சமூகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றார். இயக்குநர்கள் பொறுப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். எம்ஜிஆர் ஏன் தனது படங்களில் மது அருந்தும் காட்சி வைப்பதில்லை என்று விளக்கி 3 மணி நேரம் ஓடும் படத்தில் 3 நிமிடமாவது நல்ல கருத்துக்களை கூற வேண்டும் என்றார்.
காலை தொட்டு கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நல்ல விஷயங்களை படங்களில் சொல்லுங்கள், ஏதாவது நல்ல மெசேஜ் இருக்கட்டும்.
2.5 மணி நேரம் படம் பண்ணுறோம், 3 மணி நேரம் படம் பண்ணுறீங்க, 3 நிமிஷம் நல்ல விஷயத்த சொல்லுங்கள் தயவு பண்ணி ப்ளீஸ்.
எவன் ஒருவன் தன் தாயை உயர்த்துகிறானோ அவனை இறைவன் உயர்த்துவான் என்று நா தழுதழுக்க திரும்ப திரும்ப பேசியது. மக்களுக்காக அரசியல் கட்சி தொடங்கும் விஜய் தனது பெற்றோரை கண்டுகொள்ளவில்லையோ என்கின்ற சந்தேகத்தையும் எழுப்பியுள்ளது.
ஏன்னா எங்கள் அம்மாவை நான் 23 வருஷம் கூட வச்சு அந்த கடைசி நேரத்தில் அந்த ஆஸ்பத்திரிக்கு என் கையால் தூக்கிட்டு போனேன். அதனால தான் நான் நல்லா இருக்கிறேன், என் பிள்ளை நல்லா இருக்கிறேன், எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது.
எஸ் ஏ சந்திரசேகர் வருத்தத்தோடு பேசியது லோகேஷ் கனகராஜையும் லியோ திரைப்படத்தையும் தான் என சமூக வலைத்தளங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் நிலையில் தற்பொழுது அதை பற்றி பேச என்ன காரணமாக இருக்கும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செந்தில் ராஜாவுடன் வரலாறு சுரேஷ்.